இதுதான் எங்க பெரிய பெரியம்மா வீடு. நல்ல மரம் எல்லாம் வச்சு சூப்பரா மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. இங்க நல்லா சூப்பரா காத்து வரும், சிலு சிலுன்னு இருக்கும். நாங்களாம் நேற்று வெளியவே போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று டே ஃபுல்லா எங்க கசின்ஸ் கூடயே நாங்க வந்து விளையாடி சிரிச்சு டான்ஸ் ஆடி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று டே சூப்பரா போச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு காலையிலே அஞ்சு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுனால சரிங்க ஒரு பாட்டு வருது பாத்தீங்களா பின்னாடி, அந்த பாட்டே வந்து எங்களை எழுப்பி விட்டுருச்சு. காலையில எந்திரிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர், நல்லா சில்லுன்னு காத்து, ஒரு சூப்பரான சன்ரைஸ். இங்க பாத்தீங்கன்னா நாட்டு உடமரம், அங்க வந்து மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது, இங்க நாய் வேற குலைக்குது. இப்படி வந்து ஒரு சூப்பரான ஓடிச்சு. இப்படி ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியர் கன்னியாகுமரி இங்க பக்கத்துல தான் இருக்குது. இது பாத்தீங்கன்னா எங்க ஊர் அரிசி முறுக்கு. இங்க பாத்தீங்களா சூப்பர் டேஸ்டா இருக்கும். நாங்க வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போறோம். ஆக்சுவலி நாங்க வந்து சன்ரைஸ் பார்க்கலான்னு போனோம், சன்ரைஸ் பார்க்க போனோம், அதான் பிளானு. ஆனா மணி இப்பவே வந்து ஆறு, அது எப்போ விடிஞ்சிருச்சு. ஸோ அதனால சன்ரைஸ்லாம் பார்க்க முடியாது. சரி சும்மா கன்னியாகுமரி பார்த்துட்டு வரோம், சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போறோம். பாய்.
காலையில காலையில எங்க வீட்டுக்கு வந்து சூப்பரான பயணி வந்திருக்கு.
சொல்லு மறுபடியும்.
பயணினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நொங்கு
தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
எங்க அம்மாக்கு இந்த பையன் ரொம்ப பிடிக்கும்.
இது என்னது?
எங்க அம்மா தான் கேட்டாங்களா?
வெள்ளை கலர் சிங்குச்சான்.
வெள்ளை கலர் சிங்கிச்சாவா?
பயணி.
எப்படி இருக்கு?
ஏன்னா வருவேன் அக்கா பிடிச்சிரு முடிய விடணும்.
இதே இந்த மாட்டுக்கு கழனி தண்ணி இப்படி தான் வைப்பாங்க தெரியுமா உனக்கு?
ஏன்னா டென்ஷன் ஆயிடுவேன்.
மாடு கழனி தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
பயணினா இப்பதான் இருக்கும்.
இன்னைக்கு கன்யா கன்னியாகுமரி வந்திருக்கோம். ஃபேமிலியோட சேர்ந்து வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, ஃபேமிலி பாருங்க.
அங்க பாருங்க, இவங்க தான் ஃபேமிலி.
இது பூரா நம்ம ஃபேமிலி தான்.
பாத்தீங்களா, எல்லாருமே எங்க ஃபேமிலி தான். இவ்வளவு பெருசா இருக்கும்.
இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ வந்து திருவள்ளுவர் பாறை, எங்க போறோம்?
ம், விவேகானந்தர்
ஆ, விவேகானந்தர் சிலைக்கு போறோம். சிலை பார்க்க போறோம்.
போமா?
போலாம், வாங்க போலாம்.
ரைட்டு.
இந்த மாதிரி போட்டோ போட்ட மாதிரி நீங்க வச்சிருக்கீங்களா?
ஹோட்டல் அது பேர்.
சி பேர் போட்ட மாதிரி, இந்த மாதிரி பேர் போட்ட மாதிரி உங்ககிட்ட சங்கு தானே இது?
ம்,
சங்கு வச்சிருக்கீங்களா? எங்க அப்பா வந்து எங்க அம்மாவோட பேர் சுனிதான்னு போட்டு கீழே அப்பாவோட பேர் ராஜன் போட்டிருக்கோம். நல்லா இருக்கும். நாங்க உங்களுக்கு எப்போப்பா?
அது எப்போ எடுத்தது தெரியுமா? ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷம் இருக்கும் அது.
அப்படியா?
அப்போ பண்ணது.
கல்யாணம் ஆன புதுசு.
ஆ ம்.
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய லைனு. அந்த சைடு ஒரு லைனு. அங்க அப்பா எங்க அங்க கோயில் வரைக்கும் போகுது. இந்த ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் போட்டனால இவ்ளோ கூட்டம் வந்துருச்சு இந்த போட்ல போறதுக்காக. நம்ம எப்படிப்பா போக போறோம்? இந்த மாதிரிலாம் உங்க வீட்டு முன்னாடி தொங்க போட்டீங்கன்னா அழகா இருக்கும். இங்க பாருங்க, இதோ இங்க பாருங்க.
இதெல்லாம் நீ பார்த்துருக்கியா? தெரியாது.
நான் பார்த்தது இல்லப்பா.
முதல்ல முதல்ல வீட்டுல இந்த மாதிரி தான் இருக்கும்.
இங்க பாருங்க.
கண்ணாடி பாரு,
ஏய், இது அழகா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த கண்ணாடி தான் மாட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன். போ போ போ, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல?
இது பாரு மேல.
ஆஹ் இது அந்த வீட்டுக்கு நடுவுல மாட்டுறது. இதுவா? அங்கிள் அங்கிள் அங்கிள், இது எவ்வளோ? தொள்ளாயிரம் ரூபாயாம். இங்க பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல? எல்லாம் அழகா இருக்கு.
இது எதில் பண்ணது?
தெரியல, என்னமோ பொடி பொடி மாதிரி இருக்கு.
தனி இதுவே பண்ணிருப்பாங்க.
கல்லுலையா? கல்லுல செதுக்கி எடுத்து சங்குலையா?
சங்கு.
சங்குல இருந்து இந்த மாதிரி ஷேப்ல உடைப்பாங்களா? நல்லா இருக்குல்ல அண்ணா? ஐம்பது ரூபாயாமா. கன்னியாகுமரியில சரியான வெயில் அடிக்குது. இதுல நம்ம இந்த பிரிட்ஜ பார்க்க போனோம்னு வைங்களேன், அவ்வளவுதான் கருத்து. இது ஆல்ரெடி இந்த அண்ணா கருப்பு கலர்ல இருந்து கிரீம் இதோ கிரீம் எல்லாம் போட்டுதான் இந்த மாதிரி கலர்ல இருக்காங்க.
லைன் எவ்வளோ தூரத்துக்கு நிற்கும்?
லைன் வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு நிக்குது.
வெயில் எத்தனை வெயில் எவ்வளோ அடிக்குது?
வெயில் வந்து
நூத்தி இருபது டிகிரி இருக்கு.
இருக்கிறதுலயே எவ்வளவு டிகிரி அதிகமா அந்த டிகிரில இருக்கு.
அதை பிடிச்சி பார்க்கணுமா?
இல்ல வேண்டாம், எனக்கு அந்த பிரிட்ஜ வேண்டாம். அதனால எங்க அப்பா வந்து சொல்லிட்டாங்க, நம்ம வந்து கடலை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வேற ஒரு பீச்சுக்கு பீச்சுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அங்கேயும் அப்படியே வெயில் தான் அடிக்கும். ஆனா ஆவாது. இது ரெண்டு கிலோமீட்டருக்கு நிக்குது. எங்க போறது?
பிரிட்ஜ் எப்படி பாக்குறது?
பிரிட்ஜ் அப்புறமா வந்து பாத்துக்கலாம், குளிர் காலத்துல வந்து பாத்துக்கலாம்.
அப்புறமா பாப்பியா? ஓ,
ஓகே டன். அடுத்த அந்த அடுத்த பிரிட்ஜ்ல பாப்போம்.
பிரிட்ஜ்ல பீச்.
ஆஹ் அதான் அடுத்த பீச்ல பாப்போம்.
அதெல்லாம் கேட்கணும்.
வச்சிருக்கீங்களே
இது ஸ்டார் ஃபிஷ்.
என்கிட்ட இருக்குமா அதே மாதிரி வச்சிருமா.
ஆமா, உண்மையான ஸ்டார் ஃபிஷ்
சுனிதா ராஜன் போட்டு. இது என்னது? கல்லா? மார்பிள்ஸ்.
முழு முழா இருக்கு.
அப்படி போய் அந்த கப்பல் வழியா அங்க போகணுமா? ஓஹோ, ஆ
கப்பல் ஏறி அங்க விட்டுருவாங்க நம்மள. நம்ம அந்த கிளாஸ் பிரிட்ஜ்ல ஏறி, அதான் அந்த அதான் சிலை
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா.
அம்மா சுடுது. உங்களுக்கு கிளாஸ் பிரிட்ஜ் பார்க்கணுமா? இப்படி இங்க வந்து உட்காந்து அழகா பார்த்துட்டு அப்படியே போட்டு போயிருங்க.
ஈவினிங் டைம் வாங்க, சன்செட் பார்த்துட்டு அதை பார்த்துடலாம்.
ஆ அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு.
தண்ணியில குடிச்சிடுவோமா?
இந்த கன்னியாகுமரியில வந்து திருவள்ளுவர், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுல வந்து திருக்குறள்னு ஒரு விஷயத்தை எழுதியிருக்காங்க தெரியுமில்ல.
ஆ
அது இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஃபேமஸா இருக்குதுன்னா இந்த சிலை இருக்கிற வரைக்கும் தமிழ் இருக்கும், தமிழ் இருக்கிற வரைக்கும் இந்த சிலை இருக்கும். தமிழை வந்து எந்த காலத்திலயும் அழிக்க முடியாதுங்கிறதுக்கு திருவள்ளுவர் பெரிய ஒரு உதாரணம். விவேகானந்தர் வந்து வந்து அது உலக புகழ் பெற்றது. விவேகானந்தர் தெரியாத ஆளு இந்தியாவில இல்ல, உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் அவ்வளவு பெரிய ஒரு ஒரு அறிவாற்றல் படைத்தவர், ஒரு ஆன்மீகவாதி. இப்ப சமீபத்துல கூட மோடி கூட வந்து இங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா இருந்து தியானம் கூட பண்ணிட்டு போனாங்க. இது அவ்வளவு பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு இடம். தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலம் இருக்குன்னா அது கன்னியாகுமரி ஒண்ணு. அந்த கன்னியாகுமரிக்கு ஒரு பெருமை சேர்க்கிற தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த விவேகானந்தர் பாறையும் இந்த வள்ளுவன் திருவள்ளுவர் சிலையும். மேக்சிமம் நீங்க வரக்கூடிய நபர்கள் வந்து காலையில நேரத்துல நீங்க ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடணும். அப்பதான் வந்து இங்க இருக்க சன்சைடு வந்து இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா சன்சைடு, ஆமா ஆமா சன்ரைஸும் சன்சைடும் வந்து தெரிகிற ஒரே இடம் வந்து கன்னியாகுமரி தான்.
சன்ரைஸ் சன்ரைஸ் கன்னியாகுமரி.
அந்த கன்னியாகுமரியை வந்து பார்க்கணும்னா கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அழகா ரிஸ்க் என்ன எப்பவும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும்.
என் மூஞ்ச பாருங்களேன், கருப்பா இருக்கா? அந்த இந்த வெயில், கொதிக்கிற வெயில் என் மேல பட்டு என் மூஞ்சி அப்படியே கருத்து போயிடுச்சு. ஆமா, எங்க அம்மா சொல்ற மாதிரி ஏசி தான் வேணும். வாங்க நம்ம அந்த பீச்சுக்கு போலாம். அந்த பீச் எப்படி இருக்கோ தெரியல.
நாங்க கன்னியாகுமரிக்கு வந்துட்டோம். ஆனா எங்களால வந்து கிளாஸ் பிரிட்ஜ் தான் போக முடியல. பெரிய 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 லைனா இருக்கு. அது நான் ஒண்ணுமே பண்ண முடியாது ஸ்டூடி. அதனால நாங்க கிளாஸ் பிரிட்ஜுக்குலாம் போகல, சுத்தி வந்தோம். கிளாஸ் பிரிட்ஜ் தூரத்துல இருந்து பார்த்தோம், சூப்பரா இருக்கு. போட்ல இருந்தெல்லாம் போனோம். அதோ அங்க பாருங்க சிலை.
போட்ல போகணுமா? போல போகணுமா?
போகணும், போட்ல தான் போகணும். ஆனா எங்களால போக முடியல.
ஆ அதுல வேற அந்த லைனு இதை விட ரொம்ப பெருசு.
செம வேலையாப்பா. எங்க பாரு, கொஞ்சம் இப்ப இப்பதான் கடல் பக்கத்துல அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் காத்தடிக்குது. அதனால கொஞ்சம் ஓகே ஃபைன் அப்படியே அந்த மூச்சு வருது எனக்கு, இப்பதான் மூச்சு வருது.
அப்படி எனக்கும் இல்ல.
அங்க பாருங்க, அது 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 விவேகானந்தரா, இது வந்து திருவள்ளுவர் ஸ்டாச்சு.
அது விவேகானந்தர்
அதுவும் இங்க பாருங்க.
என்னால நடந்து நடந்து முடியலையா, அதனால நான் வந்து
அப்ப அது என்ன மண்டபம்? அது எதுக்கு மண்டபம்?
இல்லையே.
அது எதுக்கு மண்டபம்னு தெரியல. நாங்க ஒரு மண்டபம் இருக்கு, அங்க இருந்து நம்ம இதெல்லாம் பாத்துக்கலாம். அலை இப்ப ரொம்ப கம்மியா தான் வருது. அப்பா அங்க அங்க அதை காட்டுங்களேன். இங்க வருங்க, இங்க இருந்து இது வரைக்கும் ஒரு கலர்ல இருக்கு, அதுக்கு மேல ஒரு கலர்ல இருக்கு. ஏன்னு கேட்டா இங்க வந்து ஆழம் இருக்காதான், அதுக்கு மேல வந்து ஆழம் இருக்குமா, அதனால அந்த கலர்ல இருக்கு.
ரெயின்போ கலர் மாதிரி எனக்கு இருக்கு.
சூரிய வெளிச்சப்படுறதுனால ரெயின்போ கலர்ஸ் எல்லாம் தெரியுது. அங்க மண்டபத்துல நிறைய பேர் பாக்குறாங்க, அங்க போய் நிறைய பேர் போட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க.
அது
So super.
பாருங்க, எங்க ஃபேமிலிய உட்காந்து கொடைய பிடிச்சிட்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து, எங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து இப்போ ஒரு குரூப் போட்டோ எடுக்க போறோம். வாங்க.
This is family photo time.
நீங்களும் முன்னாடி வாங்க. பாப்பா முன்னாடி வாங்க.
Yo!
மொட்டை வெயில்ல சூப்பரா இருக்கு. இந்த கடல்ல வந்து கால் வச்சிருக்கு செமையா. ஏய் அப்பா அங்க பாரு. போயிடுச்சுப்பா. ஆ, பாரு. மண்ணு கல்லு மட்டும் தான் அதிகமா இருக்கு. ஏதாவது தெரியுதா? ஏ நெஹா வந்துட்டா, நெஹா வந்துட்டா.
எங்க? This is Neha. உட்காருங்க சிஸ்டர். உட்கார் உட்கார். முடியும் முடியும்.
உட்காருமா, உட்காருட்டுமா? அப்பா உட்கார சொல்றாங்க. நான்லாம் உட்கார என்ன பண்றது?
உட்காரு சிஸ்டர்.
நீங்க அம்மாட்ட சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
நீ உட்காருனா. ஏ சிந்தா, ஏய், அவங்க அம்மாட்ட அவங்க அம்மாட்ட பர்மிஷன் கே.
நீங்க சொல்லுங்க.
உன் பிள்ளை பர்மிஷன் கூட உட்கார வைக்கிறதுக்கு. நான் சொன்னா கேட்க மாட்டேன், உங்க அம்மா சொன்னாதான் கேட்பேன். அப்படிதானே?
ஆமா,
ஆ,
நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. மறுபடியும் மிஸ் பண்ணிட்டீங்கப்பா. அங்க ஒரு செம்மையான ஒரு ஆளா இருக்குப்பா.
அந்த வருது பாரு.
ஆ பாருங்க பாருங்க. இங்க பாத்தீங்களா, நான் ஒரு அழகான ஒரு ஷெல் கண்டுபிடிச்சிருக்கேன். ஷெல். இதோட Kanyakumari trip completed. Bye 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 சொல்லிடு.